அனைவருக்கும் வணக்கம். Hundred basic Tamil questions with its English translation. அதாவது நூறு தினமும் பயன்படுத்தும் கேள்விகள், அதை ஆங்கிலத்தில் எப்படி கேட்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். English is a language, அது மனசில் நல்லா வச்சுக்கோங்க. அந்த லாங்குவேஜ் நம்ம எப்போ கற்றுக்க முடியும்னா, when we use it regularly, நம்ம டெய்லியுமே பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம மனசில் நிற்கும். நீங்கள் ஆயிரம் சேனல்ஸ் பார்த்தாலும் சரி, ஆயிரம் வீடியோஸ் பார்த்தாலும் சரி, பார்க்குறதுனால மட்டும் கற்றுக்க முடியாது. பார்த்ததை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ இங்கே சிம்பிளான நூறு கேள்விகள் தான் கொடுத்துருக்கேன். இந்த கேள்விகளை தினமும் டெய்லி ஒரு நாலு பேர்த்துக்கிட்டேயாவது இந்த கேள்விகளை திரும்ப திரும்ப கேளுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, உன் பேர் என்ன? What's your name? What's your name? நீங்கள் எந்த கிளாஸில் படிக்கிறீங்க? நீங்கள் எந்த கிளாஸில் படிக்கிறீங்க? Which class are you studying in? Which class are you studying in? உங்கள் ஸ்கூல் எது? Which is your school? Which is your school? உங்கள் வீடு எங்கே இருக்குது? Where is your house? Where is your house? உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறாங்க? How many brothers do you have? How many brothers do you have? உனக்கு எத்தனை சகோதரிகள் இருக்காங்க? அந்த பிரதர்ஸுக்கு பதிலாக சிஸ்டர்ஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. How many sisters do you have? How many sisters do you have? உங்கள் அப்பா என்ன வேலை செய்கிறாரு? What does your father do? What does your father do? உங்கள் அம்மா என்ன வேலை செய்கிறாங்க? What does your mother do? What does your mother do? உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எது? What is your favourite subject? What is your favourite subject? உனக்கு பிடிச்ச டீச்சர் யாரு? Who is your favourite teacher? Who is your favourite teacher? நீ எத்தனை மணிக்கு எழுந்திருப்ப? At what time do you wake up? At what time do you wake up? நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னுடைய பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர், ஒருத்தனுக்கு வந்து ஃபோர், இன்னொருத்தனுக்கு சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. அந்த ஃபோர் இயர்ஸ் பையன்கிட்ட வேக்கப் வேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்து டைமாவது சொல்லி கொடுத்துருப்பேன். பத்து டைமுக்கு மேலே அவங்ககிட்ட பேசுனதுனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் வேக்கப்னா தூக்கத்துலேருந்து எழுந்திரிக்கிறதுன்னு தெளிவாக இருக்கான், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியாது. கொஞ்சம் போக போக அது திரும்ப திரும்ப காதில் விழுந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்குவாங்க. காலையில் சாப்பிட்டியா? Do you, did you have your breakfast? Did you have your breakfast? இதே had your breakfast அப்படின்னாலும் ரைட்டு தான். நீ எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு வருவ? At what time do you come to school? At what time do you come to school? ஆக்சுவலாக இங்கே எத்தனை மணிக்குன்றதுக்கு பதிலாக எப்போ வருவேன்னாங்கன்னா when do you come to school, right? Time நம்ம எக்ஸாக்டாக கேட்கும்போது at what time.
நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா? Did you do your homework? Did you do your homework? டெய்லியும் பாடம் படிப்பியா? Do you study daily? Do you study daily? நான் உங்களை பார்த்து கேட்குறேன், do you speak daily? Do you speak English daily? நீ எத்தனை மணிக்கு தூங்குற? At what time do you sleep? At what time do you sleep? வீட்டில் யார் கூட படிப்ப? With whom do you study at home? With whom? With ஹூம்னா யார் கூட, யாருடன் அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு with whom do you study at home? நீ எந்த விளையாட்டை விளையாட விரும்புகிற? Which game do you like to play? Which game do you like to play? ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கெலாம் போனோம்னா ஃபஸ்ட்டு எந்த கேம் போகலாம், எந்த கேம் விளையாட நீ விரும்புகிறேன்னு கேட்குறதுக்கு which game do you like to play? நீ எந்த ஃப்ரூட்டை விரும்புகிற? Which fruit do you like? Which fruit do you like? உனக்கு எந்த நிறம் பிடிக்கும்? Which colour do you like? Which colour do you like? உன் புத்தகத்தை கொண்டு வந்துட்டியா? Did you bring your homework? Sorry, did you bring your book? Did you bring your book? உன் பேனா எங்கே இருக்குது? Where is your pen? Where is your pen? Notes எழுதிட்டு தானே இருக்க? Are you writing the notes? Are you writing the notes? ஏன் லேட் ஆச்சு? Why did you come late? Why did you come late? ஏன்டா வீட்டு பாடம் செய்யலை? Why didn't you do the homework? Why didn't you do the homework? அதாவது திரும்பவும் சப்ஸ்டியூட் நிறைய போட்டுக்கோங்க. ஏன் வீட்டு பாடம் செய்யலைன்றதுக்கு why didn't you do your homework அப்படின்னு நம்ம கேட்போம். இதே இந்த இடத்துல ஏன்டா ஸ்கூலுக்கு நேற்று வரலன்னு கேட்குறதுக்கு இந்த டூக்கு பதிலாக என்ன போட்டுக்கிறோம்? கம் போட்டுக்கிறோம். Why didn't you come to school yesterday? Why didn't you come to school எஸ்டர்டேன்னு போட்டுக்கிறோம். ஸோ ஒரே பேட்டர்ன் தான், பட் அந்த வேர்ப்ஸை மட்டும் நம்ம ஒவ்வொரு சென்டென்ஸுக்கு மாற்றிட்டே இருப்போம். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சண்டை போட்ட? Why did you fight with your friend? Why did you fight with your friend? நீ பாடத்தை கவனமாக தானே கேட்குற? Are you listening to the lesson carefully? Are you listening to the lesson carefully? அதே இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா are you writing the test neatly? நல்லா தானே எழுதுற அப்படின்னு கேட்கலாம். நீ நல்லா தானே சீரியஸாக தானே எழுதுற? Are you writing the test seriously? நிறைய பேர் வந்து ஏனோ தானோன்னு எழுதுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல லிசனிங் பதிலாக ரைட்டிங் போட்டுக்கலாம். கிளாஸில் அமைதியாக இருப்பீங்களா? Will you be quiet in the class? Will you be quiet in the class? நீ என் கேள்விக்கு பதில் சொல்லலையா? Didn't you answer my question? Didn't you answer my question? நீலாம் ஒரு நல்ல மாணவனா? Are you a good student? Are you a good student? இந்த வார்த்தையை படிக்க முடியுமா? Can you read this word? Can you read this word? இந்த வாக்கியத்தை எழுத முடியுமா? அந்த ரீடுக்கு பதிலாக என்னது? Write. Can you write this word? Can you write this word? இந்த பத்தியை படிங்க. Read this paragraph. Read this paragraph. இந்த கவிதையை உச்சரிங்க. Can you recite this poem? Can you recite this poem?
டே பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லு. Will you say the multiplication table? Will you say the multiplication table? இந்த கேள்வியின் பதில் என்ன? What's the answer to this question? What is the answer to this question? இந்த கதையுடைய முக்கிய கேரக்டர் யார்? Who is the main character of the story? Who is the main character of this story? ஆக்சுவலாக நம்ம டென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிக் அப்படின்ற ஒரு ஸ்டோரி வரும். அது நடத்தின பிறகு நான் என் பையன்கிட்ட கேட்டேன், who is the main character of the ஸ்டோரின்றதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க. ஆதித்யான்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் சன்னியால் அப்படின்றாங்க, இன்னொருத்தர் Nagan uncle. So according to their point of view, who is the main character they can say. இந்த சொல்லுக்கு என்ன மீனிங் அப்படின்றோம் இல்லைங்களா? What is the meaning of this word? What is the meaning of this word? இதுக்கு ஆப்போசிட் சொல்ல முடியுமா? Can you say the opposite word for this? Can you say the opposite word for this? இதுக்கு வந்து சினானிம் என்னன்னு கேட்குறோம் இல்லைங்களா? Can you say the synonym to this word? இப்போ எடுத்துக்காட்டால் ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம போட்டுக்கலாம். ஸ்வூப் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா? Can you say the synonym of swoop அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அந்த வார்த்தையை அந்த திஸ் வேர்டுக்கு பதிலாக நம்ம பயன்படுத்திக்கலாம். உனக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? Do you have interest in studying? Do you have interest in studying? Do you have interest in playing? Do you have interest in marriage? எது வேணாலும் நம்ம கல்யாணம் பண்ணுறதுல உனக்கு விருப்பம் இருக்கா? Do you have interest in marriage? சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறதுல உனக்கு விருப்பம் இருக்கான்றதுக்கு do you have interest in playing? நல்ல மார்க் எடுப்பீங்களா? Will you score good marks? Will you score good marks? பாடத்தை புரிஞ்சுக்கிட்டியா? Did you understand the lesson? Did you understand the lesson? உனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணுமா? Do you need help? Do you need help? நீ முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி பெறுவ. If you try, will you succeed? பெறுவியா அப்படின்னு கேட்குறதுக்கு will you succeed. பெறுவ அப்படின்னு சொல்கிறதுக்கு you will succeed. எல்லாம் நல்ல வேலை தான் செய்றியா? Did you do a good job? Did you do a good job? உம் உன்னுடைய திறமை மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா? Do you believe in your ability? Do you believe in your ability? உன் கனவு தான் என்ன? What's your dream? What's your dream? நீ பெரியவனாய் என்ன ஆகலான் இருக்க? What do you want to become when you grow up? What you want to become when you grow up? உனக்கு பிடிச்ச விளையாட்டு வீரர் யார்? Who is your favourite sportsman? Who is your favourite sports person or sportsman, sportswoman or sports person? பொதுவாக சொன்னால் ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நூறு கேள்விகள் இருக்குது. இப்போ இதுவரை நம்ம ஐம்பது கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த ஐம்பது கேள்விகள் பேஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா கேள்விகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா கேள்வினா ஒன்றுமே இல்லை. நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, வாட்ஸ் your dream அப்படின்றோம், what's do you believe in your எபிலிட்டின்னு கேட்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா do you believe in your எபிலிட்டிக்கு பதிலாக do you believe in your skill, in your skill. வேறு ஏதாவது சொல்லணும்னா இன் your decision, நீ எடுத்த முடிவு மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா? Do you believe in your decision? உங்கள் ஐடியா மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? Do you believe in your idea? இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஐம்பது கேள்வியில் இந்த மாதிரி உங்களால் கமெண்ட் பண்ண முடிஞ்ச கேள்விகளை கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கனாவே you can gain a lot அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். Thank you for வாட்சிங். Thank you.